பச்சை மிளகாய், புளி சொட்டு காணும் போட்டு இதை வதக்கிறேன். அதை வதக்கி இதோ மல்லித்தழையை அரை அரை ஆஞ்சி ஜாரில் வச்சுருக்கேன். மல்லி சட்னி உப்பு இதை போட்டிருக்கேன். இதை போட்டு இதை அரைக்கணும். இது மல்லி சட்னி, சட்னியாக அரைக்கிறது. பச்சை மிளகா, பூண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ சட்னி தாளிக்க போகிறேன். தாளிப்பதற்கு கடலை எண்ணெய், கடலை எண்ணெய் ஊற்றிட்டு தான் கடுவும் உளுத்தரிசியும், உளுத்தம் பருப்பு, கடுவும் உளுத்தம் பருப்பும். இப்போதான் வீணாக போகாத இருக்கும். மறுநாள் இருந்தாலும் அடுப்பு ஆஃப் பண்ணி ம் இதை தாளித்து சாப்பிட்டால் நன்றாக இருக்கும். தோசைக்கு இட்லி, தோசைக்கு மல்லி சட்னி. ம் எடுத்துக்கோ.
என்னப்பா சொல்ல, மல்லி சட்னிப்பா. தோசை சுட்டிருக்கேன், மல்லி சட்னி. இட்லிக்கு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், தோசைக்கு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். துவையலாக இருந்தால் சாதத்துக்கு கூட தொட்டுக்கொள்ளலாம். இதை ஊற்றி கூட சாதத்தில் சாப்பிட்டா நல்லது. பித்தத்துக்கு மல்லி துவையல் நல்லது உடம்புக்கு. பித்த மயக்கத்துக்கு மல்லி சட்னி. சும்மா இது சொல்லிட்டேன்னா.